முக்கியம். நமக்கு வந்து கூலி படம் தான் முக்கியம். இந்த கூலிக்கார மக்கள் முக்கியம் கிடையாது. நமக்கு ரஜினி அவருடைய கூலி படம் முக்கியம். ஏன்னா நம்ம ரஜினிக்கு கூலி வேலை பார்க்குறோமா? இதுக்கு தான் ஆட்சியாளர்களை வந்து மக்கள், இந்த கூலிக்கார மக்கள்லாம் வந்து ஓட்டு போட்டு ரஜினியுடைய கூலி படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்க சார் அப்படின்னு தேர்வு பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்பா பையன் ரெண்டு பேரும் கூலி படம் இல்லை, கூலி படம் கலாச்சாரம் இல்லை, அது வியாபாரம்.
இது எந்த மாதிரி கலாச்சாரம் சார்? எப்பயுமே ஆட்சியாளர்கள் போயிட்டு போயிட்டு படம் பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறது? ம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிறது வணிகம், சந்தை. இதை வந்து வெளியிடுபவர்கள் யார், அந்த பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் ஏன் வந்து இதை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அப்படி இந்த ஆட்சியே வந்து ஒரு ஷூட்டிங் மாடல் ஆட்சியாக இருக்குது. இப்போ அந்த போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவர்களுடைய கோரிக்கை பெரியதாக ஒன்றும் இல்லை. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும். அந்த கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னா, அப்போ அன்னைக்கு நீங்கள் அந்த கோரிக்கையை வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, இது நடைமுறை சாத்தியம் இல்லை. ஏன்னா பல ஒவ்வொரு ஜோனையும் வந்து கொடுத்தாச்சு. அது வந்து நம்மளுடைய ஓங்கல் ப்ராடக்ட், ஓங்கல் பந்துகள் ஆந்திரா இதுக்கு நம்ம வந்து இது பண்ணிட்டோம். அப்படிங்கும்போது திரும்ப அது திரும்ப பெறுறது வாபஸ் இல்லை. பல பொரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் நம்ம போட்டிருக்கோம், ஸ்வீட் பாக்ஸுக்கெல்லாம் வாங்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தெரிந்தாலும் அந்த கோரிக்கைக்கு நீங்கள் வந்து செவிச்சாச்சிக்கூடாது. அப்போது உங்களுக்கு ஆட்சி வேணுங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் அப்படின்னு மக்களை ஏமாற்றுவது, மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் பிடிச்சிடணும். இதுதான் தந்திரம். ஏதாவது பண்ணி ஏதாவது பொய் வாக்குறுதி எதை என்னன்னாலும் அள்ளி விடு, அவன் ஓட்டை குத்தா நம்ம உட்காந்துரும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அவனால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இந்த தந்திரம் தான். சாணக்கிய நீதி என்ன சொல்லுதுன்னா இதுதான், அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்.